ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து நம்ம காசாக்குள்ள போயிடலாம். காசாவில வந்து பாத்தீங்கன்னா எழுபது பேத்துக்கு மேல வந்து சஹீதா இருக்காங்க. ஜபாலியா பகுதியில மட்டும் நாற்பத்தி இரண்டு பேரு, நுசைராத் முகாம்ல முப்பத்தி நாலு பேருன்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து அங்க தொடர்ந்து அத்துமீறல்கள் நடந்து கொண்டே இருக்கு. அதுலயும் வந்து அல் அஹ்லி அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவமனைக்கு தான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நேத்து வந்து விமான தாக்குதல் பண்ணிருக்காங்க. மருத்துவமனை மேலேயே விமான தாக்குதல் பண்ணும்போது அங்க மருத்துவர்கள் இருந்துட்டு இருக்காங்க, அது இல்லாம நோயாளிகள் இருக்காங்க, அங்க இடமே இல்லாம மக்கள் எல்லாம் வந்து மருத்துவமனையில தான் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி வந்து நிறைய பேர் அங்க இருந்துட்டு இருக்காங்க. நிறைய பாதிப்புகள் நேற்றைய தினமும் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்குது. மறுபக்கம் வந்து பார்த்தா போராளிகள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா நேற்றைய தினம் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து கண்ணி வெடி வச்சு வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம வந்து மறைந்து வந்து தாக்கக்கூடிய யுக்திகளை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. நேற்றைய தினம் மட்டுமே இஸ்ரேலிய சிப்பாய்கள் பதினேழு பேர் ஒரே இடத்துல வந்து மாட்டி இறந்திருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரும் பின்னடைவாக இருந்திருக்கும். கண்டிப்பா வந்து ஒரு பலவீனமா தான் வந்து பார்ப்பாங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேர் இறக்கக்கூடிய இடத்துல ஒரு பதினேழு பேர்லாம் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கே ஒரு தோய்வை நேற்று வந்து ஏற்படுத்தி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து போராளிகளும் வந்து தொடர்ந்து வந்து அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து போராளிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களேன்னு கேக்குறீங்க. நாம வந்து இங்கிருந்து சொல்றோம், அங்க இருக்கக்கூடியவர்கள் அதற்கான வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேல மேல ஒட்டுமொத்தமாக வந்து படை சூழ்ந்து இருக்கும் போது அவர்களாலையும் வந்து நிறைய வந்து தடுங்கல்கள்லாம் மீறி தான் வந்து என்ன பண்ண முடியுதுன்னா தாக்குதல் பண்ண முடியுது. நேற்றைய தினம் பதினேழு பேர் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு சக்சஸான ஒரு விஷயமா தான் வந்து போராளிகள் தரப்புல பார்க்கப்படுது. அப்படியே நம்ம வந்து லெபனான்குள்ள போயிட்டோம்னா இப்போது வந்து இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரே வந்து சொல்லிட்டாரு, நாங்க வந்து லெபனான் கூட சமாதானத்தை தான் விரும்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து இவங்க பீஸ் டாக்குக்கு வந்து லெபனானோடு போறாங்க. ஆனா அதே நேரத்துல லெபனானுடைய போராளி குழு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா, இன்னும் அந்த பீஸ் டாக்கை பத்தி எங்கள்கிட்ட அவங்க எதுவுமே பேசல, எங்கள்கிட்ட எந்த ஒரு டீடைல்ஸுமே கொடுக்கல. ஏன்னா ஒரு பீஸ் டாக்குன்னு வரும்போது எதை பத்தி எல்லாம் பேசுவாங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து அடிக்கிறதை நிறுத்திடணும், அதுக்கு பதிலாக வந்து இந்த ஏரியாலாம் இருக்குல்ல இதை நம்ம வந்து பார்ட்டிஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிப்பாங்க. ரொம்ப முக்கியமா லெபனானுடைய போராளி குழு வந்ததுல இருந்தே அவங்க சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம், காசாவுக்கு சுதந்திரத்தை கொடுங்க, ரெண்டாவது எங்களுடைய லெபனானுடைய இடத்தை கிராமங்களை பிடித்து தானே நீங்க வச்சிருக்கீங்க இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேலாக, அந்த வடக்கு இஸ்ரேலுடைய பகுதியை எங்களுக்கே கொடுத்துருங்க, எங்க பகுதி எங்களுக்கு தான் வரணும் அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பீஸ் டாக்குன்னு வந்தா சும்மா வந்து நாங்க உங்களை அடிக்க மாட்டோம், நீங்க எங்களை அடிக்காதீங்கன்னு சொல்லி முடிக்க மாட்டாங்க. அந்த ஏரியாவெல்லாம் வந்து பேசி அதை வந்து லெபனானோட சேர்த்துறதா இஸ்ரேலோட சேர்த்துறதா அதை நாங்க கை விடுறோமா இல்ல பிடிக்கிறோமான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து சொல்லி ஆகணும். அதுலயும் வடக்கு இஸ்ரேல்ல பல பகுதிகளை வந்து அவங்க இன்னிலாம் காலி பண்ண தேவையில்ல, லெபனானே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தொடர்ந்து வந்து போராளி குழு அடிச்சு அடிச்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டிடங்களை எல்லாம் இடிச்சு அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அனுப்பி விட்டு காலி பண்ணி தான் வச்சிருக்காங்க. எதுக்காக அவங்க காலி பண்ணி வச்சிருக்காங்கன்னா, காலி பண்ணாதான் அந்த இடத்த வந்து என்ன பண்ண முடியும், பிடிக்க முடியும்.
ஆல்ரெடி அது வந்து லெபனானுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்துட்டு இருக்குது. அதனால வந்து அங்க மக்கள்லாம் ஏற்கனவே இல்லை. இப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேல் அங்க குடியமர்த்துறதுக்கான வேலையை பார்த்தாங்க. மக்களை நம்ம விட்டுறக்கூடாது அந்த இடத்தன்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. இருந்தாலும் இவங்களால லெபனான்ல ஒரு கிராமத்தை கூட பிடிக்க முடியல அப்படிங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்கு. இவங்க வந்து தெற்கு லெபனானுக்குள்ள போனாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சிட்டேன்னு இதுவரையும் சொல்லியிருக்காங்கன்னா சொல்லவே இல்லை. நேத்து கூட வந்து அதாவது வந்து போராளி குழுவுடைய தலைவர் வந்து பேட்டி கொடுத்திருந்த போது அவர் சொன்னாரு, நீங்க ஆறு நாள் யுத்தத்துல ஆறு நாள்ல எங்களுடைய ஒட்டுமொத்த லெபனானும் புடிச்சு வச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன பண்ணியிருந்தீங்க, பள்ளத்தாக்கு வரையும் வந்து புடிச்சு வச்சிருந்தீங்க. ஆனா இப்ப நீங்க நாற்பது நாள் ஆகியும் இன்னும் என்ன பண்ணல, ஒரு இடத்த கூட பிடிக்கல. பத்தாவதுக்கு நீங்க ஒண்ணு எங்க இடத்துல சண்டை போடல, உங்க இடத்துலதான் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய கிராமங்களையே நாங்க அழிச்சு வச்சிட்டோம். அந்த கிராமங்கள்ல தான் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நின்னுட்டு அதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க எங்க இடத்துக்கு கூட வரல, உங்க இடத்துக்கே இப்படி ஒரு திண்டாட்டம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னா நீங்க எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கீங்க, நாங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படின்லாம் வந்து நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அப்படி பார்க்கும் போதே தெரியுது, ஒரு இடத்த கூட வந்து இன்னும் இஸ்ரேல் ராணுவத்தால பிடிக்க முடியல. தொடர்ந்து வந்து ஆனா படைகளை அனுப்புறாங்க, பின்வாங்குறாங்க. இப்ப கூட வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஐடியா போட்டிருக்காங்க, கடைசியா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமா, காசாவில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு படையை எடுத்து அப்படியே நம்ம தெற்கு லெபனான்ல விட்டு பார்க்கலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்திருக்குது இவங்களுக்கு. அதுக்கும் வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. பின்வாங்குறதா சொன்னாலும் கூட அப்பப்ப வந்து இப்படியும் செஞ்சு பார்க்கலாம் அப்படியும் செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. காரணம் வந்து இன்னொன்னு இருக்கு, அவருக்கு வந்து பார்த்தா அரஸ்ட் வாரண்ட் வர அளவுக்கான நிலைமை இருந்து கொண்டு இருக்குது. ஊழல் வழக்குல ஊழல் வழக்குக்கும் இந்த போருக்கும் சம்பந்தமே கிடையாது. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவரு வந்து இஸ்ரேலுக்குள்ள ஊழல் செஞ்சு அந்த ஊழல் வழக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபைல் ஆகி அதுக்கு வந்து பார்க்கும்போது சர்வதேச நீதிமன்றத்திலேயே வந்து ஐசிசி ஐசிஜேலேயே வந்து தீர்ப்பு வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டுருந்துச்சு. அந்த தீர்ப்பு மட்டும் வந்துருச்சுன்னா என்ன ஆயிருப்பாருன்னா அவர் கண்டிப்பா வந்து ஜெயிலேயே இருந்து காலத்தை முடிக்க வேண்டிய அளவுக்கான நிலைமை வந்திருக்கு. அந்த சமயத்துலதான் இந்த போர் ஆரம்பிச்சிச்சுங்கிறனால இந்த போர் ஆரம்பிச்சனால உடனே அந்த வழக்கு வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இப்ப மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த வழக்கை வந்து மீண்டும் எடுத்து விசாரணைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல இருந்த ஒரு நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அவர் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நான் தான் எல்லாமே ப்ரூஃப் பண்ணிட்டேன்ல, நெத்தன்யாகு இப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு ஊழல்னு சொல்லி முதல்ல அவரை பிடிச்சி ஜெயில போடுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்தாரு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுடைய மொசாட்டும் அமெரிக்காவும் சேர்ந்து என்ன பண்ணி வச்சுட்டாங்கன்னா அவர் மேல பாலியல் குற்றத்தை போட்டாங்க. அது வந்து பார்த்தா முழுக்க முழுக்க தவறாக சித்தரிக்கப்பட்ட ஒரு வழக்கா இருக்கு. இருந்தாலும் அதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இவங்க தானே கேஸ் போடுறாங்க, இவங்க சொல்றது தானே அங்க நடக்குதுங்கிறனால அவருக்கு அந்த குற்றத்தை பண்ணதுக்கான தண்டனை வரப்போகுது இப்ப. அப்படின்னா சர்வதேச நீதிமன்றத்துடைய நீதிபதி, உயர்ந்த நீதிபதி அவருக்கே இப்படி ஒரு நிலைமை. அவர் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க போனா இஸ்ரேல் அவங்க மேல வந்து ஒரு பாலியல் குற்றத்தை போட்டு அப்படியே வந்து கேஸை திசை திருப்பி அவரவே வந்து இப்ப ஜெயிலுக்குள்ள கொண்டு போக போறாங்க. அப்படின்னு இவங்களை தட்டி கேட்கறதுக்கெல்லாம் ஆளே இல்லைங்கிறது தான் அர்த்தம். இப்ப மறுபடியும் வந்து என்ன பண்றாங்க, இந்த வழக்கையும் வந்து எடுக்கிறாங்க. எந்த வழக்கு எடுத்தாலும் சரி அவங்களுடைய ஊழல் வழக்குல வந்து உள்ள போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் படாத பாடுபடுறாங்க. இஸ்ரேலுடைய நெத்தனியாகு இப்ப இருப்பது அவசியம், அங்க வந்து யுத்தம் நடக்கிறதுக்கு அப்படிங்கறனால அவரை உள்ளக்குள்ள கொண்டு போக கூடாதுன்னு தான் எல்லா சதித்திட்ட வேலைகளும் நடந்துட்டு இருக்குது. இதனால இந்த நேரத்துல நம்ம லெபனான்ல சமாதானத்தை கொண்டு வரோம் அப்படின்லாம் பண்ணோம்னா என்ன ஆயிரும், யுத்தம் நின்னுக்கிட்டே போயிட போகுது. நமக்கு யுத்தம் நின்னுச்சுன்னா கண்டிப்பா ஜெயில் தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், சண்டையவே கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு படையை வந்து அனுப்புறதுக்கான ஒரு ஐடியால இருந்துட்டு இருக்காங்க. இது இல்லாம நேத்து லெபனானுடைய போராளி குழு என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அவங்க வந்து நேத்து தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அஞ்சு கட்டமாக வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. அதுலயும் வந்து பார்க்கும்போது எழுபத்தஞ்சு ராக்கெட்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா டெல் அவிவ் மேலேயே அனுப்பியிருக்காங்க. அது இல்லாம ஐம்பது ராக்கெட் வந்து கலீலி பகுதிக்கு வந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பல பகுதிகள் வந்து எரியக்கூடிய மாதிரியான வீடியோக்கள் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வெளியே வந்துட்டு தான் இருக்குது. பத்தாவதுக்கு வந்து ஏமன் நேத்து அடிச்சிருந்தாங்கல்ல, அதை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா எங்கள்கிட்ட வரவே இல்லை, நாங்க வந்து எல்லாத்தையும் முறியடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொன்னாங்க. ஆனா நிறைய வந்து எரிஞ்சிருக்கக்கூடிய காட்சிகள்லாம் இப்ப வெளியா இருக்குது. நேற்றைய தினம் வந்து டெல் அவிவ் மேலேயே வந்து ஒரு பதினேழு ராக்கெட்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமனுடைய போராளி குழுக்கள் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். அடுத்து இன்னைக்கு ரொம்ப பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, ஈரானுடைய ஹண்டாலா குரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய வேலையே வந்து ஹேக் பண்றதுதான். அந்த குரூப் என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய நியூக்ளியர் ரிசர்ச் சென்டருடைய ஃபுல் டேட்டாவையுமே ஹேக் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுவும் எவ்வளவு டேட்டான்னு பார்க்கும்போது நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜிகா பைட்ஸ் அளவுக்கு வந்து டேட்டா எடுத்திருக்காங்க. சும்மா எம்பி கேபினாவே எவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதே நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜிகா பைட்ஸ்னா ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய நியூக்ளியர் ரிசர்ச் சென்டரை பத்தியும் அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்கள், அவங்களுடைய அட்ரஸ், அவங்களுடைய ஃபுல் டீட்டெயிலு, அவங்க என்னெல்லாம் வந்து அவங்களுடைய அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்ல இப்ப என்னெல்லாம் வச்சிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் சம்பந்தமான அபிஷியல்ஸ், அவங்களுடைய டீட்டெயில்ஸ், அவங்க பாதுகாப்புக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க கூடிய எல்லா தகவலையுமே எடுத்திருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பார்த்தா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுவை சேர்ந்தவங்களையும் ஈரான்குள்ளேயும் சரி அவங்களுடைய சயின்டிஸ்டை தான் வந்து குறி வச்சு அடிச்சுட்டே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இறந்தவங்களாம் பார்க்கும்போது பெரும் பெரும் படை தளபதிகளாகவும் சயின்டிஸ்டா தான் இருப்பாங்க. ஈரான் வந்து அதை வந்து ஐநாலேயே சொன்னாங்க, நாங்க உங்களை ஒண்ணுமே பண்றதில்ல அமெரிக்கா, ஆனா நீங்க எங்களுடைய சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து என்ன பண்றீங்க, குறி வச்சு என்ன பண்றீங்க, அவங்கள இல்லாம பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் எங்க மேல பொருளாதார தடையை போட்டு எங்களை முடக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பெசக்சியன் அவர்கள் வந்து ஐநாவுல போய் முறையிட்டு இருப்பாரு. இப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீங்க எங்களுடைய சயின்டிஸ்ட்டை தானே குறி வைக்கிறீங்க, எங்களுடைய பாதுகாப்பு துறையில இருக்கிறவங்க தானே குறி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய பேரும் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துட்டு டிஃபென்ஸ் ஆபீசர்ஸ் உடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க இப்ப ஈரானு. அது ரொம்பவே வந்து இஸ்ரேலுக்கு வந்து இப்ப என்ன இருக்குன்னா ஒரு தலையிடியாக மாறி இருக்கு, யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வந்து எல்லா டீட்டெயில்ஸும் போனதுக்கு பிறகு அவங்களெல்லாம் இவங்களால எத்தனை நாள் பத்திரப்படுத்த முடியும்? ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து ஒரு ஸ்பெஷாலிஸ்ட் எல்லாம் இருந்துட்டே இருப்பாங்க. அவங்கள வச்சுதான் அந்த காரியத்துல அவங்க சாதிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாருமே அணு ஆயுதம்லாம் தயாரிச்சு தான் வச்சுட்டு இருக்காங்க, ஈரானும் சரி இவங்களும் சரி. ஆனா அதே நேரத்துல அதுல யார் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவங்கள வச்சுதான் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அதுல வந்து மேல்படியான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நல்ல வந்து இன்டெலிஜென்ட்டான ஆளைவே வந்து இல்லாமல் ஆக்கிட்டா அவங்களுடைய வளர்ச்சிகள் என்ன ஆயிரும், பாதிக்கப்பட்டுரும். அதனாலதான் இவங்க தொடர்ந்து ஈரானுக்குள்ள அப்படி வளர்ச்சிகளுக்கு உண்டான ஆட்களையே குறி வச்சு அடிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அப்படி ஒரு பெரும் லிஸ்ட்டை, ஒட்டுமொத்த லிஸ்ட்டையுமே வந்து ஈரான் வந்து ஹேக் பண்ணி எடுத்துட்டாங்க. இனி இஸ்ரேல் வந்து இவங்க கொடுத்த இழப்புகளை வந்து திருப்பி இவங்களே அனுபவிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சவுதி மாதிரி ஒரு நாடு இஸ்ரேலுக்குள்ளேயும் அமெரிக்காக்குள்ளேயும் எந்த காரியத்தையுமே சாதிக்க முடியாம அவர்களுக்கு பயந்து கொண்டிருக்கும் போது ஈரான் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு எப்படி சவுதியும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு வந்து இவங்களை வந்து மிரட்டி வச்சிருக்காங்க, இவங்கள்ட்ட வந்து அவங்களுடைய கைவரிசையை காமிச்சிருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்களோ அதவே திருப்பி பண்றாங்கன்னு சொல்லிட்டு சவுதியால முடியாததை கூட வந்து ஈரான்லாம் சாதிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரொம்பவே வந்து என்ன இருக்காங்கன்னா முஸ்லீம் நாடுகள்லேயே வந்து பலமிக்க நாடா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாராட்டி கொண்டிருக்காங்க.